இன்றைக்கு வேதம் வசிக்கலாமா வசிக்கும்படியாக எடுத்துக்கள்வோம் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கத்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் நீர்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரைப் போல் இருக்கிறார்கள் ஆகையால் துன்மார்க்கர் துன்மார்கர் தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலைநிற்பதில்லை கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் துன்மார்க்கரின் வழியோ அழியும் ஆமீன் வாசிக்கும்படியாக நம்ம சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் வாசித்து முடிச்சிருக்கோம் அடுத்து சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் அணிந்தவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிர்களை நம்மை விட்டு எரிந்து போடுவோம் என்கிறார்கள் பரலோகத்தில் விட்டிருக்கிறவர் நகைப்பார் ஆண்டவர் அவர்களை இகழுவார் அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களுடனே பேசி தமது உக்கரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார் நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சியோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார் தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன் கர்த்தர் என்னை நோக்கி நீர் என்னுடைய குமாரன் இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்னை கேளும் அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சுதந்திரமாகவும் கொடுப்பேன் இரும்பு அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன் என்று சொன்னார் இப்பொழுதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள் பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாய் இருங்கள் பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள் நடுக்கத்துடனே கலை கூறுங்கள் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள் கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எறியும் அவரை அண்டு கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் தாவிது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையிலே பாடின சங்கீதம் கத்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள் எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அநேகர் தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள் ஆனாலும் கத்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை இருக்கிறேன் நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன் அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தா நான் படுத்து நித்திரை செய்தேன் விழித்து கொண்டேன் கர்த்தர் என்னை தாங்குகிறார் எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் கத்தாவே எழுந்தள்ளும் என் தேவனே என நீர் என் பகைஞர் எல்லாவற்றையும் தாடையிலே அடித்து துன்மார்க்குடைய பற்களை தகர்த்து போட்டி ரட்சிப்பு கர்த்தருடையது தேவரினுடைய ஆசிர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக ஆமேன் சங்கீதம் நான்காம் அதிகாரம் நெஹினோ தென்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவிதின் சங்கீதம் என் நீதியின் தேவனே நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகடும் நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர் எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்டாலும் மனுபுத்திரரே எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள் பக்தியுள்ளவனை கத்த தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசி கொண்டு அமர்ந்திருங்கள் நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள் எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் கத்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மீள் பிரகாசிக்க பண்ணும் அவர்களுக்கு தானியமும் திராய்சிரசமும் பெருகியிருக்கிற காலத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம் அதிக சந்தோஷத்தை என் ஹயத்திலே தந்தேன் சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன் கத்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க